ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்னைக்கு மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாள் எது, அதே போல் ஓரை எது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள், கிழமை அல்லது ஓரை, இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மேஷ லக்னம் மற்றும் ரிஷப லக்னம் இந்த ரெண்டு லக்னத்துக்கும் எந்த நாள், எந்த கிழமை, எந்த ஓரை அப்படின்றது நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம். அதோடைய லிங்க் வந்து பார்த்திங்கன்னா playlist வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்களுக்கோ தேவைப்பட்டால் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். வாங்க இப்போ மிதுன லக்னத்தை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களா? அப்போது நீங்கள் எந்த நாள் கிழமையில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் ரிஷப லக்னம் போலே தான், ஓகேங்களா? என்னென்னா குரு கிழமை, அதாவது வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை, சரிங்களா? கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, சனிக்கிழமை. அதே போல் ஓரைன்னு பார்த்தீங்கன்னா குரு ஓரை, சனி ஓரை. இந்த டைம் பீரியடில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதே போல் சனி தசாபுக்தி அந்தர சூட்சம காலத்துலேயும் குரு தசாபுக்தி அந்தர சூட்சம காலத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? இதை வந்து எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க யாராச்சும் யாருக்காச்சும் விபத்து நடந்துச்சுன்னா அந்த விபத்து எந்த டைம்லன்னு செக் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக சனியோ இல்லது அல்லது குருவோ சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஒன்று வியாழக்கிழமையாக இருக்கும், இல்லை சனிக்கிழமையாக இருக்கும், இல்லை சனி ஓரையாக இருக்கும், இல்லை குரு ஓரையாக இருக்கும், இல்லைனா சனி தசாபுக்தி அந்தர சூட்சம காலமாக இருக்கும், இல்லை குரு தசா அந்தர சூட்சமம் காலமும் வரும், சரிங்களா? அப்படி இருக்கும், கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். அதில் யாராவது இன்வால்வ் ஆகாமல் இருக்கவே மாட்டாங்க. ஸோ முடிஞ்சதை பற்றி நம்ம வந்து செக் கிராஸ் செக் பண்ணுறது தான் அது பண்ணிக்கலாம். பட் என்ன பண்ணலான்னா நம்ம இந்த கிழமையிலையும் இந்த ஓரையிலையும் நம்ம கவனமாக இருக்கணும். அதுக்காக நம்ம அந்த நாட்களில் வேலையே செய்யாமல் இருக்க முடியாது, கரெக்டுங்களா? நம்ம எப்படி என்ன பண்ணலான்னா அன்ன அன்னைக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து ஒரு கடைக்கு போகிறீங்கன்னா ஹெல்மெட் இல்லாமல் போயிடுவீங்க பைக்கில், பக்கத்தில் போயிட்டு வரலான்னு. அந்த மாதிரி போகிறது தப்பு தான். ஆனால் குறிப்பாக அன்னைக்கு வியாழக்கிழமை சனிக்கிழமையாக இருந்தால் நீங்கள் மஸ்ட் ஹெல்மெட் இல்லாமல் போகவே கூடாது. அது எல்லா வியாழக்கிழமை எல்லா சனிக்கிழமை நடக்கும் சொல்ல முடியாது, என்றைக்கு வேணாலும் நடக்கலாம்ல. ஸோ அதுக்கு நம்ம வந்து உஷாராக இருந்தோம்னா அதுலேருந்து நம்ம தப்பிக்கலாம், சரிங்களா? நான் சொன்ன இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா விபத்துக்களை நீங்கள் ஈஸியாக தப்பிக்கலாம், அதுலேருந்து தப்பிக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ வந்து மிதுன லக்னத்தில் சேர்ந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.